இஅலம் அர்ஷதகல்லாஹு லிதாஅத்திஹி அன்னல் ஹனீஃபியத மில்லத இப்ராஹீம் அன் தஅபுதல்லாஹ வஹ்தஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். தனக்கு கீழ்ப்படிவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு வழிகாட்டுவானாக. அறிந்து கொள்ளுங்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கடைபிடித்த வழியான ஹனீஃபியா என்பது வணக்கத்தை அல்லாஹ்வுக்கே உரித்தாக்கி அவனை மட்டும் வணங்குவதாகும். இமாம் முஹம்மது இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்கிருந்து தான் தௌஹீதுடைய விளக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி வரைக்கும் நாம் பார்த்தது வேற, இப்ப தௌஹீதை பற்றிய தலைப்புக்குள்ள வந்துட்டோம். இங்க ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இந்த வாசகத்தை நமக்கு விளக்குறாங்க. முதல்ல நாம வந்து இஅலம், கற்றுக்கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்பது என்கிற இந்த வார்த்தை கட்டளை வார்த்தை. ஷேக் அவர்களுடைய நோக்கம் தான் சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தின் பக்கம் மாணவரின் கவனத்தை திருப்புவது. ஆகவே கற்றுக்கொள்ளுங்கள், கவனியுங்கள், அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்வது. அர்ஷதக்கல்லாஹு லிதாஅதிஹி, தனக்கு கீழ்ப்படிவதின் பக்கம் அல்லாஹ் உங்களுக்கு இர்ஷாத் வழிகாட்டுவானாக, நேர் வழி காட்டுவானாக என்று துஆ செய்கிறாங்க. இது மாணவருக்காக ஒரு ஆசிரியர் செய்யக்கூடிய துஆ. துஆவிலே மிகச்சிறந்த ஒரு விஷயம் அல்லாஹுடைய தாஅத், அல்லாஹுக்கு கீழ்ப்படிதல், அதன் பக்கம் ஒருவருக்கு வழிகாட்டப்படுறது. அந்த வழிகாட்டுதலை தன்னுடைய மாணவருக்காக அல்லாஹுவிடம் ஷேக் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா கேட்கிறாங்க. இதற்கு பிறகு கவனிக்க வேண்டிய மிக முக்கிய விஷயத்தை குறிப்பிடுறாங்க. அன் அல் ஹனீஃபியத்த மில்லத இப்ராஹிம். நிச்சயமாக அல் ஹனீஃபியா, அல் ஹனீஃபியா என்று சொன்னால் எந்த வளைந்து கொடுத்தலும் இல்லாம, கலப்படம் இல்லாமல் நேரிய மார்க்கத்துல, தௌஹீதுடைய மார்க்கத்துல அல்லாஹுவை வணங்குவதில் உறுதியாக அசையாமல் இருப்பது. இதுதான் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய மார்க்கம், மில்லத். இப்ராஹிம் தௌஹீதுல உறுதியும் தெளிவும் உள்ளவர்களாக, எந்த வளைந்து கொடுத்தலும் சமரசமும் இல்லாதவர்களாக இருந்தாங்க. ஆகவே ஷிர்கை விட்டு முஷ்ரிக்குகளை விட்டு விலகி இருந்தாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் அல் வலாவல் பரா தலைப்புல. அப்போ இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய இந்த அல் ஹனீஃபியாங்கிற மார்க்கத்துல நாம் இருக்க வேண்டும் சொல்லும்போது, அல் ஹனீஃபியா என்றால் என்ன? அன்ன அன் தஅபுதல்லாஹ வஹ்தஹு, அப்படின்னா அல்லாஹுவை ஒருமைப்படுத்தி தௌஹீதை கொண்டு அல்லாஹுவை வணங்குவது.
முஹ்லிஸல்லஹுத்தீன், வணக்க வழிபாட்டில் ஷிர்கு குஃப்ர் எதுவும் கலந்திடாம, கலப்படம் இல்லாம, மன தூய்மையோடு அல்லாஹ்வுக்கு மட்டுமே அர்ப்பணித்து அவனை வணங்குவது, மார்க்கத்தை அவனுக்கு சொந்தமாக்குவது, இதுதான் அல் ஹனீஃபியா அப்படிங்கிற விளக்கத்தை இமாம் முஹம்மத் இப்னு அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லா குறிப்பிடுற அதே விளக்கத்தை நாம் இங்கே படிக்கிறோம். இதற்கு பிறகு நம்முடைய ஷேக் முஹம்மது சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா என்ன இதை விளக்குறாங்க, எப்படி விளக்குறாங்க என்பதை பார்ப்போம்.